Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அட்சயை திருதியை. இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். அட்சய திருதியை மிகவும் புனிதமான நாள் என்பதால் இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகளும் பல மடங்கு பலனையும் தெய்வங்களின் நிறைவான அருளையும் பெற்றுத்தரும். அப்படி தெய்வ அருளை பெறுவதற்கு அட்சய திருதியையான இன்று சொல்ல வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை பற்றி நாம் இன்று இந்த பதிவினில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். தங்கம் வாங்குவதை தாண்டி பல்வேறு சிறப்புகளை பெற்ற நாள் அட்சய திருதியை. ஆன்மீகத்தில் அட்சய திருதியையின் சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். திரேதாயுகம் தோன்றியது, பரசுராமர் அவதாரம் எடுத்தது, குசேலர் குபேரருக்கு இணையான செல்வத்தை பெற்றது, அன்னபூரணி அவதரித்த நாள், வியாசர் மகாபாரதத்தை எழுத துவங்கிய நாள், திரௌபதியின் மானத்தை காக்க அக்ஷயம் என சொல்லி கிருஷ்ணர் சேலை கொடுத்தது, பாண்டவர்களின் பசிப்பினியை போக்க கிருஷ்ணர் அக்ஷய பாத்திரம் அளித்தது, ஆதிசங்கரர் மகாலட்சுமியை வேண்டி கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி தங்க நெல்லிக்கனியை மழையாக பெற்றது போன்ற பல முக்கியத்துவம் வாய்ந்த நாள் இதுவாகும். இன்று பலராமர் அவதரித்த நாள். அட்சய திருதியை அன்று பலராமர் ஜெயந்தியும் சில இடங்களில் கொண்டாடப்படுகிறது. நாராயணியம் என்னும் அற்புத நூல் உருவான நாள் அட்சய திருதியையாகும். அதனால் இந்த நாளில் நாராயணியம் படிப்பதால் குறையாத செல்வம் தேடி வரும். அட்சய திருதியை அன்று ஜெபிக்க வேண்டிய சிறந்த மந்திரங்களை காண்போம். அமிர்த சஞ்சீவினி மந்திரம். ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி சந்தி குரு குரு ஸ்வாஹா. தன்வந்திரி மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ. லக்ஷ்மி குபேர மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஞானாயை கமலதாரிண்யை சக்தியை சிம்ஹவாகின்யை பலாயை ஸ்வாஹா. ஓம் குபேராய நமஹ. ஓம் மகாலட்சுமியை நமஹ. குபேர மந்திரம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யக்ஷராஜாய தனதான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமஹ. மிகவும் புனிதமான நாளான இன்று அனைவரும் சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரங்களை ஜெபித்து பிரார்த்தித்து பலன் பெறுவோம்.